எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவில் வந்து நம்ம வந்து லலிதா சஹஸ்ரநாமத்தில் நம்ம அம்பாளை எப்படியெல்லாம் பார்க்க விருப்பப்படுறோமோ அப்படியெல்லாம் பார்க்கறதுக்கான நாமாவளிகள் உண்டு. ஸோ அதை பற்றி இந்த பதிவில் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் பார்க்கலாம். அம்பாளை யார் யார் எப்படியெல்லாம் பார்க்க விரும்புகின்றார்களோ அவை எல்லாவற்றுக்குமான தகுந்த நாமங்கள் ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமத்தில் இருப்பது அதனுடைய விசேஷம். கௌலாச்சாரம் என்று ஒரு வழிபாடு முறை உண்டு. சமயாச்சாரம் என்று ஒரு முறையும் உண்டு. ஸ்ரீ லலிதா உபதேசம் பெற்றவர்கள் இந்த இரண்டையும் நன்றாக தெரிந்து வைத்திருப்பார்கள். இவை குறித்து நாம் தெரிந்து கொள்ள மிக எளிமையான ஒரு வழி உண்டு. அண்டத்திலே இருக்கும் எல்லாவற்றையும் அம்பாளாக பார்ப்பது ஒரு முறை. கண்ணுக்கு முன் எதை பார்த்தாலும் அது அம்பாள். அப்படிப்பட்ட முறையில்தான் சந்திரனும் சூரியனும் அம்பாளின் திருக்கண்களாக கொள்ளப்படுகின்றன. இந்த அண்ட பிரம்மாண்டம்தான் அம்பாள் என்று ஒரு சொரூபத்தை கற்பனை செய்து கொண்டால் இவ்வளவு பெரிதாக இருக்கும் அண்டத்தின் ஒளி வழங்கும் சூரியனும் சந்திரனும் அவள் கண்கள் என்று எண்ணிக்கொள்ளலாம். இது ஒரு விதம். இன்னொரு விதம் என்னவென்றால் அண்டத்தையே பிண்டத்துக்குள் பார்த்து வழிபடும் முறை. அவள் நமக்குள்ளேயே உறைகின்றாள் என்று உணர்வு கொண்டாடி வழிபடும் முறை. இந்த இரண்டு முறைகளும் சாதாரணமாக ஸ்ரீவித்யா உபாசனையில் சொல்லப்படுகின்றன. இந்த இரண்டு உபாசனை முறைகளுக்கான திருநாமங்களையும் ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமத்தில் காணலாம். அம்பாளுக்கே சமயா என்று ஒரு திருநாமம் உண்டு. அதை போலவே கௌலசார முறையில் அவள் எப்படி இருக்கின்றாள் என்று சொல்லும் திருநாமங்கள் இருக்கின்றன. இவை தவிர யோக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள முறைகளை எடுத்துக்கொண்டு அந்த சாஸ்திரம் விளக்கும் ஆதார சக்கரங்களில் அவள் இருக்கின்றாள் என்று விவரிக்கும் நாமங்கள் உள்ளன.
மூலாதாரத்தில் ஆரம்பித்து ஒவ்வொரு ஆதார சக்கரமாக தொடர்ந்து குண்டலியினில் அவளை எப்படி எழுப்புவது என்று கூறும் நாமங்கள் உள்ளன. இவ்வாறு அம்பாளை யார் யார் எப்படி எப்படியெல்லாம் வழிபட விரும்புகின்றாரோ, யார் யாருக்கு எதெல்லாம் பொருத்தமாக வருகின்றதோ அந்த முறைகளில் எல்லாம் வழிபடலாம் என்பதற்காகத்தான் இந்த ஆயிரம் திருநாமங்கள். லலிதா சஹஸ்ரநாமத்தின் தொண்ணூறாவது நாமம் தொடங்கி வரக்கூடிய சில நாமங்கள் அம்பாளின் கௌளினி நிலையையும் சூக்ஷம சக்திகளையும் விவரிக்கின்றன. இதுவரைக்கும் அம்பாளின் ஸ்தூல ஸ்வரூபம், சூக்ஷ்ம ஸ்வரூபம் ஆகியவற்றை பார்த்தோம் இல்லையா? மந்திரங்களில் அம்பாளின் சூக்ஷம ஸ்வரூபம். அதே மந்திரங்களின் அக்ஷர மந்திரங்களின் அக்ஷர வடிவினலாய் அவள் இலங்கும் போது சூக்ஷ்மதரம் ஜீவ சக்தியாய் திகழும் போது சூக்ஷ்மதமம். கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். ஒவ்வொரு ஜீவனிடமும் குண்டலினி சக்தி இருக்கிறது. உடலின் கீழ்ப்பகுதியுள்ள மூலாதார சக்கரத்தில் இந்த சக்தியானது ஒரு பாம்பின் வடிவில் மூன்றை சுற்றுகள் சுற்றி கொண்டு தலையை கீழ்முகமாக கவிழ்த்து கொண்டு சுருண்டு கிடக்கிறது, தூங்குகிறது என்பார்கள். மூலாதாரத்தில் இருந்து தலையிலுள்ள பிரம்மயந்திரம் வரையில் சூக்ஷ்ம நாடி பாய்கிறது. இந்த வழியில்தான் மூலாதாரத்திலிருந்து படிப்படியாக மேலே வந்தால் சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா ஆகிய சக்கர நிலைகள் இருக்கின்றன. புரு மத்தியில், அதாவது புருவ மத்தியில் இருப்பது ஆக்ஞா சக்கரம். இதற்கும் மேலே கபால உச்சியிலிருந்து இரண்டு விரக்கடை கீழே பிரம்மயந்திரம். இங்குதான் ஆயிரம் தள தாமரையான சகசிரார பத்மம் உள்ளது. அகுல சக்கரம் என்ற பெயர். இங்கே சக்தி தேக்கம் உள்ளது.
மூலாதாரத்தில் இருந்து குண்டலினி சூக்ஷ்ம வழியாக எழுப்பிக் கொண்டே போய் சகசிராரத்தில் அதை சேர்க்கும்போது அகுலத்தில் இந்த குலசக்தி முட்டும் போது வெண்ணையாக திரண்டிருக்கும் சக்தி தேக்கம் உருகி அப்படியே அமுதமழையாக பொழியும். அதாவது சக்தி தேக்கமான அகுலம்தான் பரபிரம்மம். தூங்கிய சர்ப்பம் எழுந்து முறையாக பாயும் போது அதுவே குலசக்தியான ஜீவன். ஜீவனும் பரமனும் குலமும் அகுலமும் இணைகிற போது அமுதமாக பொழியும். அதுவே பரமானந்த நிலை. அது சரி, குண்டலினியை எப்படி எழுப்புவது? யோக பயிற்சியின் மூலம் எழுப்புவார்கள். யோக அபியாசத்தின் மூலம் யோக நிலையாக பரமானந்தத்தை அடையலாம். இந்த பகுதியின் தொடர்ச்சியை அடுத்த வாரமும் நாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.